குபா மசபூத் தொள்ளதாயோ சமாஜிகமாய்த்ததாய பதத்தை அல்லாஹு ஆறு குடும்பத்தோ நலனி பாட்டுறான்னு நான் அவன சம்ரக்ஷன் ஆக்குறேன் ஆறு குடும்பத்தோ வடிக்கிறான் அவனு ಈ ಭೂಮಿಲೆ ವರ್ದಿತ್ತುಕೊಂಡ ಚಿಂತುಲ್ಲದಾಯ ತಾತ್ಪರ್ಯುಳ್ಳ ಹದೀಸೆ ತಿಕ್ಕರ್ ಅಲ್ಲಾ ತಾಲ ಹದೀಸೆ ಕುದೀಲ್ಚಲ್ರು ಹಿನ್ನೆಲೆಯಲ್ಲಿ ನಂಗ ಕುಟುಂಬ ಬಂದತ್ತೋ ವರಿಷ್ಠ ಹಾಕೋಣ ಕುಟುಂಬ ಕುಟುಂಬ ಬಂದೋ ಭದ್ರ ಸಾಧಾರಣ ಕುಟುಂಬದ ನಡು ಕಲಂಕ ಉಂಟಾಗಲ್ಲದೆ ಕಾರಣ ಸಾಂಪತ್ತಿಕ ಮೈತುಲ್ಯದ ವಿಚಾರ ನಡುಲ್ ಬಂದ ಪೈತಿಕ ಸಾಂಪತ್ತಿಕ ಮೈತುಲ್ಯದ ವಿಚಾರ ನಡು ಬಂಡವರ್ತೋಲು ಕುಟುಂಬ ಬಾರಿ ಚಂದ್ರಿಕರು ಎಪ್ಪ ಸಂಪತ್ತರ ವಿಷಯ ಬಂಡ ಅಪ್ಪೈತಿಕರ್ ಕುಟುಂಬ ಅವರು ಕುಟುಂಬದ ನಡುಲು ಕಲಂಕ ಉಂಡಾರು ಅದೈತಿಕರ್ ஒன்னு பிரதம வைத்துள்ளதாய விசாரா அதுல பிரபலமயத்துள்ளதாயோ ஒரு விசாரா சொத்து அது விங்கடன என்னப்பா அப்பரங்க மௌத்தாவது உம்பரங்க மௌத்தாவது ஆ சந்தர்பத்தில் சொத்து விங்கடனாக தல தலாந்தரம் அது விங்கடனா போண்ட ஆ சந்தர்ப்பில ஹைத்திக்கர் அவட செம்ம கலங்கப்பட சாத்தியத்துள்ள ஈ நிலையில் மறிக்கிறதாய சந்தர்ப்பத்தில் மறிச்சத்து மூணு ஆளுக்கா ஆரேங்க ஒன்னும் அப்ப அப்பர அப்படங்க மக்கம் அதே போல பென்யாய் எல்லாரும் கூட ஹக்கதார் அவரா அதே போல பென்யாய் உம்ம மர்ச்ச அண்டாயங்க அப்பேத்த மக்க அதுக்கு அவரா அப்ப மர்ச்ச சாத்துக்கு மூணு நாள் துல் சொத்து டிவைட் ஆக்கிறது கண்டித்தமைத்தும் வெள்ளி அனிவாரிய சைத்திக்கர் அதுல கொண்டு சும்மா சித்னா அதுல ஒடைய சாத்தியுள்ள ரெண்டாமத்தது டிஸ்பியூட்டு சாதாரண எலங்கு முத்தங்க ஆ டிஸ்பியூட்டு யாரா உண்டவுல எப்பா எலங்க முத்தங்க மாற பெஞ்சாய் மாறதுல இன்வால்வ் அப்பை திக்கர் ஆ ஆகுறாரு மாப்பிள்ளவ் ஆகுறோம் சம்பந்தப்பட்ட நாங்க யார அதுக்கு யாரா ஆத்தியத்தை கொடுக்காட்டேன் அங்கங்க நோக்கட்டு சொன்னதாய் விசாரத்துல சந்தத்துல இருக்க தீரட்டு சொந்ததாயோ ஒரு நிர்ணயம் நாங்கள் எல்லாரை திக்க அதிக குடும்பத்து ஒரு ஹிரியா வி ஆஹ் அலாட்மெண்ட் ரொட்டி இக்கரன் டாங் அது பாரின் அது ரொட்டி பாரி சந்திங்கர்செண்ட் எல்லாம் கூட ஒரே ஃபலாவும் உண்டல அது கோல்டுங்க கேஷ் இந்த பர்செண்ட் ஒரே பல ஓதையாவோ சாத்திய உண்டு லாண்ட் அக்கெல்லாம் ஒரே ஃபலாவும் இல்ல வரகுலோ சாத்திரோ நங்க ஒப்பித்து அதிகாரைக்கார்த்திங் அதிக ஆர் டாங் சாரிட்டி கொடுக்கிறோம் உதேஷு டாங் நங்கட்டி கூட கொடுக்குறது உத்தம மைத்திக்கரம் மாத்திரமா ஆஹ் சேரிட்டி கொடுக்கும்போது எல்லாரும் கன்சென்ட் மேடம் சில ஜாக இந்திரா சந்தாங்க மர்ச்சத சந்தர்ப்பத்தில் அவட பள்ளிக்கும் எத்தீங்கன்னு சொத்து கொடுக்கறாரு ஆராய் ஒன்னு கொடுத்தது அது எல்லாரும் சொத்து மர்ச்ச சாத்துக்கு சொத்து பேரங்க டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்ப அது எல்லாரும் வாரிசர் ஆரல்ல ஹக்குதார உள்ளாரு அங்க எல்லாரும் சொத்து ஐத்திக்காரு அப்ப எல்லாரும் இஜாசத்தை எடுத்து தெரியுங்க கொடுக்கும் போலல்லோ அதெல்லாட்டு அங்கங்க கொடுக்குறது உத்தம ஆயத்திக்கர் அது ஒருவேல ஆகுலாண்ட்டே அப்ப இந்நிலையில் நாங்க மறைச்ச சாத்துகே சொத்துரை சதக்க கொடுக்கறேங்க எல்லாரோ நிர்ணயத்தோ எல்லாரோ எல்லாரும் இஜாசத்து அங்கீகாராக்கிட்டு நங்க கொடுக்கும் போலல்ல இங்கே சொத்து அத்திர வேக விங்கடனவன் சொத்துரை கொடுத்து சும்மா நங்க துரத்துண்டாரு நம் முத்தனும் நண்ட இலவனு நண்ட பெங்காலும் எந்தும் ஆவல சொந்ததாய விஷயம் அது கண்டித்தமைத்தும் சாஸ்வத்தமாய்த்து அது பாலிக்க வேண்டதல்ல மக்க இளங்கு முத்தகுமார் சாதாரண சந்தத்தில் நிக்கிறார் அங்கல மக்க ஐயப்பா இது இசூரோ பிராரம்பார் அப்பைத்திக்கர் ഈ ഡിസ്പ്യൂട്ട് കലങ്ക സാധ്യത അവർ അപ്പൊ പ്രഥമമായിട്ട് എന്തിന്നെങ്കും വായ്പട്ടെങ്കിൽ എൽദി എല്ലാ വിഷയം എൽദി തെടുത്തത് എല്ലാരും സൈൻ എടുത്തിട്ട് ഞങ്ങൾ ഈ സ്വത്തുര വിങ്കടൻ അതേപോലെ കൗട്ടുംബിക മൈ തുല്യതായോ സാമ്പത്തിക മൈ തുല്യതയോ ഇടപാടില്ല അതേ രൂപത്തി ലാവണീത്തക്കർ അത് ശാശ്വതമായിട്ട് നമുക്ക് സുഖൂൺ കിട്ടുക അല്ലാഹു താലാ ഞങ്ങൾ കുടുംബ ബന്ധത്തോ ബലിഷ്ടപുറത്തായോ വ്യക്തിമാർ കൂട്ടത്തിൽ അല്ലാത്ത ആക്കട്ടെ അസ്ലാം വൈക്കം വറഹമത് വർക്കാത്തു